உடல் எடையை அதிகரிக்கவும், உடல் சூட்டை குறைக்கவும், வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்யவும் இந்த ஒரு ரெமெடி போதுங்க. இதை நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டாலே போதும். இல்லைனா வாரத்தில் 3 முறை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இது கூட நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இதை நீங்கள் அப்படியே வந்து பால் சேர்க்காம கூட சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பால் சாப்பிட்றது பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு பால் வந்து ஒத்துக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கவங்க இதை நீங்கள் தினமுமே தொடர்ந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க வெயிட் வந்து ஏறவே மாட்டுதுக்கா, நான் நிறைய வந்து ஹெல்த்தியான ஃபுட் தான் எடுத்துக்கிறேன், ஆனாலும் வந்து எனக்கு வெயிட் ஏறவே மாட்டுதுன்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு முக்கியமாக ஒரு 3 விஷயம் இருக்குங்க. உடல் சூடு. உடல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூடாக இருக்கும், ரொம்ப வெப்பமாக இருக்கும். ஸோ உடல் சூடு அதிகமாக இருந்தாலுமே நீங்கள் என்ன தான் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலுமே வெயிட் ஏறாதுங்க. வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னா நம்மளால் வெயிட் ஏற்றவே முடியாதுங்க. ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணிவிட்டு அப்புறமா வெயிட் கெயின் ஃபுட்ஸ், ஹெல்த்தியான ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் உடல் எடையை ரொம்ப ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கவும், உடல் சூட்டை குறைக்கவும், வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்யவும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்குடன் கூட நோட்டிஃபை ஆகும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் தாங்க. இந்த பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயும் ரொம்பவே எளிமையாகவே கிடைக்குங்க. இந்த பாதாம் பிசினில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இந்த பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா பாதாம் மரத்திலிருந்து வடியும் பிசினிலிருந்து தான் இந்த பாதாம் பிசின் தயாரிக்கப்படுதுங்க. இந்த பாதாம் பிசினில் ஏராளமான மருத்துவ குணங்கள்லாம் இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பழுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கும். இந்த பாதாம் பிசினில் புரோட்டீன் சத்து அதிக அளவில் இருக்குங்க. உடல் எடையை அதிகரிக்க புரோட்டீன் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க உடல் எடையை அதிகரிக்கவும் இந்த பாதாம் பிசினை பயன்படுத்தலாம். நிறைய பேர் தசையை வந்து வலிமையாக்க நினைக்கிறவங்க இது ஒரு சிறந்த மருந்துன்னே நான் சொல்லுவேன். இந்த பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 துண்டுகள் எடுத்தாலே நீங்கள் போதும். ஒரு 2 துண்டு மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக நீங்கள் சேர்க்க வேணாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவு நீங்கள் சேர்த்தாலே இந்த பவுல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜெல்லி மாதிரி கிடைக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆளுக்கு 2 ஆளுக்கு தேவையான அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 4 பாதாம் பிசின்களை சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஸோ இந்த பவுல் ஃபுல்லாகவே நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம காலையில் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குங்க. இது வந்து 8 மணி நேரம் நல்லா ஊறணும். நைட்டே இது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா காலையில் எழுந்து இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இதை நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் சூடு பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். வெள்ளைப்படுதல், உடல் சூடு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குங்க.
இப்போ பாருங்கள், நான் நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன். காலையில் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பீஸ் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கே இவ்வளோ வந்து ஜெல்லி மாதிரி கிடச்சிருக்கு. நீங்கள் 2 பேருக்கு செய்கிறீங்கன்னா இதை விட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு முக்கியமான பொருளை நான் சேர்க்க போகிறேங்க. இது கூட நான் சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை தான். நாட்டு சர்க்கரை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் பால் சேர்த்து கூட சாப்பிட்லாம். சில பேருக்கு வந்து பால் பிடிக்கலைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிங்க, பால் பிடிக்காதவங்க எப்படிக்கா சாப்பிட்ணுன்ற மாதிரி கேட்டிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது கூட நீங்கள் பால் சேர்க்க வேண்டாம், இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். இதை நீங்கள் சாப்பிட்றது மூலியமாக தசை வளர்ச்சியை வந்து அதிகரிக்க முடியுங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க, ரொம்ப லீனாக இருக்கவங்க, அண்டர் வெயிட்டாக இருக்கவங்க எல்லாருமே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து டக்குன்னு சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்களாம் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, இதை நீங்கள் சாப்பிட வேண்டாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, டக்குன்னு வந்து சளி பிடிக்கும் அப்படின்றவங்களாம் வந்து இதை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஸோ உடல் சூடு அதிகமாக இருக்கவங்க, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் வந்து சேர்க்க பிடிக்காதவங்க பால் சேர்க்க வேண்டாம். மற்றபடி நீங்கள் பால் சேர்த்துட்டு இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் பாதாம் பிசின் மட்டும் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் தினமுமே எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு உடல் சூடு பிரச்சனையை வந்து சரி செய்யும், வெள்ளைப்படுதல் பிரச்சனையுமே சரி செய்யுங்க. இதை நான் ரெகுலராக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸு கொடுத்துருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you.